இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
நீ கோர்ட்டுக்கு போனா வெட்டுவோம். வாசலில் நின்ற பாமக நிர்வாகி, பொருளோடு ஓடி வந்த மர்ம கும்பல், வெளியான அதிர்ச்சி தகவல்கள், பதற வைக்கும் கடலூர் சம்பவம். கடலூர் மாவட்டம் திருப்பாதிரி புலியூர் அருகே உள்ள சூரப்ப நாயக்கன் சாவடி பகுதியைச் சேர்ந்தவர் மகாலிங்கம். இவரது மூத்த மகன் சங்கர் என்கின்ற சிவசங்கர். நாற்பத்தி மூன்று வயதான இவர் கேபிள் டிவி தொழில் நடத்தி வருகிறார். பாமக கட்சியைச் சேர்ந்த இவர் கடலூர் நகர வன்னியர் சங்க தலைவராகவும் செயல்பட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த ஆறாம் தேதி மாலை நேரத்தில் சிவசங்கர் தனது வீட்டருகே நின்று கொண்டிருந்தார். அப்போது திடீரென இருசக்கர வாகனத்தில் வந்த நான்கு பேர் கொண்ட மர்ம கும்பல் சிவசங்கரை சுற்றி வளைத்தனர். இதனால் அதிர்ச்சி அடைந்தவர் என்ன செய்வது என தெரியாமல் திகைப்படைந்த சமயத்தில் இந்த கும்பல் தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தி, அரிவாள் போன்ற ஆயுதங்களால் சிவசங்கரை சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பித்து சென்றனர். இதில் பலத்த காயமடைந்த சிவசங்கர் இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்தார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் உயிருக்கு போராடி கொண்டிருந்த சிவசங்கரை மீட்டு அருகில் உள்ள அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இந்த நிலையில் சிவசங்கர் தரப்பில் இருந்து திருப்பாதிரி புலியூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தேடி வந்தனர். போலீசாரின் தேடுதல் வேட்டையில் குற்றவாளிகள் திருவந்திபுரம் பகுதியில் இருப்பதாக வந்த தகவலை அடுத்து திருப்பாதிரி புலியூர் காவல்துறையினர் அங்கு விரைந்தனர். அப்போது இந்த தாக்குதலில் தொடர்புடைய திருப்பாதிரி புலியூர் பகுதியைச் சேர்ந்த சதீஷ், வெங்கடேசன், கௌசிக், முகிலன் மற்றும் ராஜ்கிரண் ஆகிய ஐந்து பேரை அதிரடியாக கைது செய்தனர். அந்த நேரத்தில் போலீசாரை பார்த்ததும் குற்றவாளிகள் தப்பியோட முயற்சித்தனர். அதில் கீழே தடுக்கி விழுந்ததில் வெங்கடேஷ், சதீஷ் ஆகிய இரண்டு பேருக்கு கால் முறிவு ஏற்பட்டது. இதனிடையே அவர்கள் ஐந்து பேரையும் தனி இடத்தில் வைத்து போலீசார் நடத்திய விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சி அளிக்கும் தகவல்கள் வெளியானது. அதில் மகாலிங்கத்தின் மகன்களான சிவசங்கர், விஜய் பிரபு ஆகியோருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த தங்கபாண்டியன் தரப்பிற்கும் ஏற்கனவே முன்விரோதம் இருந்து வந்தது. இதனால் ஏற்பட்ட மோதலில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் சதீஷ் உள்ளிட்ட மூன்று பேர் சேர்ந்து கொண்டு சிவசங்கரின் தம்பி விஜய் பிரபுவை தலையில் கல்லை போட்டு கொலை செய்தனர். இந்த வழக்கில் சிவசங்கர் முக்கிய சாட்சியாக இருப்பதாலும் வழக்கை முன்னின்று நடத்துவதாலும் அவரை கொலை செய்ய திட்டமிட்டது தெரிய வந்தது. இதனிடையே இவர்களிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு குற்றவாளிகள் ஐந்து பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது பாமக பிரமுகர் கொலை முயற்சி வழக்கில் கைதான ஐந்து பேரின் சிசிடிவி காட்சிகள் கடலூரில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.